அன்பான உறவுகளே, நலமா இருக்கீங்களா? நீங்கள் நலமாக இருப்பதற்கும் வளமாக வாழ்வதற்கும் என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். இது ஒவ்வொரு பதிவுலையும் நான் ஏன் சொல்கிறேன்னா, எந்தெந்த ஊர்லேயோ இருக்கிறீங்க, பல்வேறு நாடுகள்லேருந்து கூட இந்த சேனல் பார்த்துட்ருக்கீங்க. இதை பார்க்கும்போதும் இந்த உரையாடல் கேட்கும்போதும் உங்களுக்குள் ஒரு ஆறுதல், ஒரு மகிழ்ச்சி, ஒரு மன நிறைவு, ஒரு சில விஷயங்களில் ஒரு தெளிவு, பல்வேறு புதிய விஷயங்கள் தெரிந்து கொள்ளும்போது நம்மை சரி செய்து கொள்வதற்கும் புதியதாக முடிவெடுப்பதற்கு ஒரு வழிகாட்டியாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. இப்போ தினந்தோறும் ஒரு மணி நேரம் தியானம் பண்ணுறதுனால மன அலைச்சூழல் குறைவாக இருக்கும்போது நாம் வாழ்த்துகின்ற அந்த வாழ்த்து நம் அன்பான உறவுகள் அனைவருக்கும் செல்லும், அவர்களுக்கும் அந்த பலன் கிடைக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை. ஏன்னா இந்த உலகில் மனிதராக பிறந்திருக்கிறோம். இந்த உலகில் படைக்கப்பட்ட எல்லா விஷயங்களும் எல்லாருக்கும் பொதுவானது. அது இடங்களாக இருந்தாலும் சரி, பொருட்களாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக முயற்சி பண்ணுறோம். அதன் அடிப்படையில் நமக்கு கிடைக்கிது. எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும், அதுவும் தேவையான நேரத்தில் கிடைக்கணும் இல்லையா? எப்பவுமே அதான் சொல்லுவாங்க, ஒருத்தருக்கு ஒரு உதவி தேவைப்படும் போது கிடைச்சாதான் அது அவருக்கு நிறைவை தரும், இல்லை அவருக்கு அந்த பிரச்சனையை சரி செய்து கொள்ள முடியும். தேவைப்படாத சமயத்தில் கிடைக்கக்கூடியது ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஒரு பசியாக ஒருத்தன் இருக்கிறான், அவனுக்கு நீங்கள் பழைய சோறு போட்டால் கூட வயிறு நிறைந்து வாழ்த்துவான். அவன் ஏற்கனவே நிறைய சாப்பிட்டுட்டு ஏப்பம் கூட விட முடியாத அளவு இருக்கும்போது நீங்கள் வடை பாயசத்தோடு கொண்டு கொடுத்தாலும் அவன் ஒதுக்கி தள்ளிடுவான். அது மாதிரி தான் அந்த வாழ்த்தின் மூலமாக எதில் நீங்கள் முயற்சி செய்துட்ருக்கீங்களோ அந்த முயற்சிக்கு இது ஒரு பக்க துணையாக இருக்கணும் அப்படின்னு நம்ம வந்து இந்த வாழ்த்து சொல்கிறோம். இப்போ நிறைய விஷயங்களில் நாம் சில நேரத்தில் தடுமாற்றமாக இருக்கும். இது செய்யலாமா, செய்யக்கூடாதா, இப்போ இது முடிவு எடுக்கலாமா, எடுக்கக்கூடாதா, அப்படி முடிவு எடுத்தோம்னா யாரையாவது பாதிக்குமா, இல்லை தவறாக முடிவு எடுத்துட்டோம்னா நாம் சிரமத்தை சந்திக்க வேண்டியிருக்குமா, இல்லை நம்ம மேல் அவச்சொல் சொல்லுவாங்களா? இது எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஒரு தடுமாற்றமான மனநிலை, ஒரு குழப்பமான சூழ்நிலை.
எதை செய்வது, எதை எடுத்துக்கொள்வது, எதை விடுப்பது. ஏன்னா சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து பெரிய விஷயம் வரைக்குமே இது எல்லாருக்குமே வரக்கூடிய இயல்பான ஒன்று தான். ஏன்னா நம்ம எடுக்கிற முயற்சி எல்லாமே, இல்லை எடுக்கக்கூடிய டெசிஷன் எல்லாமே சக்ஸஸாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம யாரும் கேட்க மாட்டாங்க. அதில் எப்போ ஃபெயிலியர் வருதோ, எப்போ அது சரியாக நடக்கலையோ, அப்போ எல்லோரும் கேள்வி கேட்பாங்க. உனக்கு முடிவெடுக்க தெரியலை, உன்னால் சரியாக அதை ஹேண்டில் பண்ண முடியல, அப்போ பிரச்சனை ஆயிடுது இல்லைங்களா? இப்போது நம்ம பிரச்சனை நமக்கு மட்டும்தான் தெரியும். எல்லா பிரச்சனையும் எல்லார்ட்டையும் சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம நினைப்போம், இதை சொல்லிட்டோம்னா நம்முடைய பலவீனம் வெளியே தெரிஞ்சிடலாம். அப்போ நாமளாகவே சில முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம். அந்த மாதிரியான தருணத்தில் எப்படி நடந்துக்கலாம் அப்படின்றதுக்கு ஒரு சின்ன கதை. கதைகள்னாலே கற்பனை தானே, ஆனால் அதில் வரக்கூடிய விஷயங்கள் நமக்கு சில இது தெளிவுபடுத்தும். ஒரு ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா பயணம் போய்கிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தன் வந்து அறிவாளி, இன்னொருத்தன் அறிவில் கொஞ்சம் கம்மி, முட்டாள்னு சொல்கிறோம் இல்லையா? ஆனால் ரெண்டு பேருக்குமே வாழ்க்கையில் பெரிய ஆளாக வாழணும், எல்லா வசதிகளையும் அனுபவிக்கணும், வாழ்க்கை நிம்மதியாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ போய்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல போர்வைகள் நிறைய இருக்கக்கூடிய அந்த மூட்டைகள் இருக்குது. நிறைய போர்வைகளை கட்டி மூட்டையாக வச்சுருக்காங்க. அது யாருமே எடுக்காமல் கிடக்குது. அது ஒரு காட்டு பகுதியில் கிடக்குது. சரி, இதை நம்ம எடுத்துகிட்டு போனோம்னா சந்தையில் கொண்டு கொடுக்கலாம், விற்றா நிறைய பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே ஆளுக்கு ரெண்டு ரெண்டு மூட்டை எடுத்துக்கிறாங்க. எவ்வளோ எடுக்க முடியுமோ அவ்வளோதானே எடுக்க முடியும். நிறைய மூட்டைகள் கிடக்கு. அப்போ எடுத்துகிட்டு போகிறாங்க. கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போது தைக்கப்பட்ட துணிகளாக மூட்டைகள் கிடக்கு. முதல்ல போர்வை மட்டும் இருந்தது. இப்போது நம்ம நவீன காலத்தில் சொல்கிற மாதிரி சட்டை, அதே மாதிரி பேண்ட்டு, சாரி, ஜாக்கெட்டு, சுடிதார் இப்படி வச்சுக்கலாம். அப்போ இதை பார்த்தோன்னா புத்திசாலி என்ன பண்ணுறான்னா அந்த போர்வைகள் மூட்டையை அங்கேயே கீழே போட்டுட்டு இந்த தைக்கப்பட்ட நல்ல துணிகளை வந்து எடுத்துக்கிறான் ரெண்டு மூட்டை. அந்த முட்டாள் என்ன பண்ணுறான், அதுலேயும் ரெண்டு மூட்டை வச்சுருக்கான் இல்லையா, அதையும் எடுத்துக்கிறான். இப்போ இந்த துணிகள் இருக்கிற ரெண்டு மூட்டையும் இழுத்துக்கிறான். இப்போ புத்திசாலி வேகமாக போக ஆரம்பிக்கிறான். ஏன்னா அவன்கிட்ட வந்து என்ன பண்ணா ரெண்டு மூட்டையை கீழே போட்டு புதுசாக ரெண்டு மூட்டை எடுத்துக்கிறான். இவன் இந்த நாலு மூட்டையும் தூக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு தூக்கிட்டு போகிறான்.
இப்போ பார்த்தீங்கன்னா வழியில் வந்து மழை பெய்ய ஆரம்பிக்குது. அப்போது துணி நனைய ஆரம்பிக்குது. இப்போ என்னாகும், வெயிட்டு கூட ஆரம்பிச்சிடும். போர்வை இன்னும் ரொம்ப கனமாக இருக்கும். இப்போ அவனால் வந்து இழுத்துக்கிட்டு போகிற சூழ்நிலைக்கு ஆகிறான் அந்த முட்டாள். இவன் ஓரளவுக்கு போர்வை போட்டான் இல்லைங்களா, அதனால் வந்து அவனுக்கு அவ்வளோ வெயிட் இல்லை, துணிகளாக தான் இருக்குது, அவனால் சுமந்துட்டு போக முடியுது. இன்னும் குறிப்பிட்ட தூரம் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளி பாத்திரங்கள் நிறைய மூட்டை மூட்டையாக கட்டி போடப்பட்டு கிடக்கு. இதை பார்த்தோன்னே புத்திசாலி என்ன பண்ணுறான், துணிகள்லாம் அங்கேயே போட்டுட்டு அந்த வெள்ளி பாத்திரங்கள் இருந்த ரெண்டு மூட்டை எடுத்துக்கிறான். இப்போ அவன் என்ன பண்ணுறான், பார்க்குறான், போகிற மூட்டையும் இழுத்துட்டு வரான், தைக்கப்பட்ட துணியும் எடுத்துகிட்டு வரான். சரி, இந்த வெள்ளி பாத்திரங்களை பார்த்தோன்னா அவனுக்கு ஆசை, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதுலேயும் ஒரு மூட்டையை சேர்த்துக்கோன்னு சொல்லி சேர்த்துக்கிறான். பழசு எதையும் விடல முடியல, எல்லாத்தையும் வேணும்னு நினச்சிட்டு இப்போ அவனால் இன்ச்சு பை இன்ச்சாக தான் நகர முடியுது, நடக்கக்கூட முடியல. ஏன்னா எல்லாத்துக்கும் ஆசைப்படுறான், எதையும் விட்டுறக்கூடாதுன்னு நினைக்கிறான். அப்போ ஒரு கயிறு மாதிரி கட்டி தோளில் போட்டு இழுத்துக்கிட்டு போகிறான். அவன் ரொம்ப பின்தங்கிட்டான். இன்னும் கொஞ்சம் தூரம் போனோன்னு பார்த்தீங்கன்னா தங்க விளக்குகள், விலை உயர்ந்த அணிகலன்கள்லாம் இருக்குது. இப்போ என்ன பண்ணுறான் அந்த புத்திசாலி, வெள்ளி பாத்திரங்கள் மூட்டை அங்கேயே போட்டுட்டு இந்த தங்க விளக்குகள் இருக்கு இல்லையா, அது இந்த விலை உயர்ந்த அணிகலன்கள் எடுத்துகிட்டு போகிறான். இப்போ பின்னாடி வர முட்டாள் வந்து அவன் எங்கேயோ இருக்கான், அவனால் வரவே முடியல. இப்போ இந்த புத்திசாலி சீக்கிரமாக போயிட்டு அதை விற்று காசாக்கி நிறைய பணம் பெற்றுக்கொண்டு அவனுக்கு தேவையான வீடு வசதி எல்லாமே பெருக்கிக்கிறான். இப்போ இதில் பாருங்கள், வாழ்க்கையில் கூட ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு சில வசதிகள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகரும் போது அந்த பழைய பொருட்களோ பழைய விஷயங்களோ இது ஞாபகார்த்தமாக இருக்கட்டும், நினைவாக இருக்கட்டும் அப்படின்னோம்னா புதிய பொருட்களை வைக்கிறதுக்கு இடமே இருக்காது. அதே மாதிரி பழைய விஷயத்துக்கு தகுந்த மாதிரி தான் வேலைவாய்ப்பும் இருக்கும். இன்றைக்கி புதிய வேலைவாய்ப்பில் நிறைய புதிய புதிய விஷயங்கள் வந்துருச்சு. அப்போ அதுக்கு அப்டேட்டாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்க வேறு மாதிரி ஒரு நிலைக்கு போயிருப்பாங்க. ரொம்ப வேண்டியதில்லை. முதல் முதலாக இந்த செல்ஃபோன் அறிமுகமாகும் போது செங்கக்கட்டியை விட பெருசாக இருந்தது. அது அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். நோக்கியாவில் போட்டிருந்தாங்க. டவர்லாம் கூட பார்த்தீங்கன்னா நீட்டமாக ராடெல்லாம் வச்சுருப்பாங்க. அடுத்தடுத்து வரும்போது அது நிறைய மாடர்னாக மாறிடுச்சு. இன்றைக்கி டச்சு ஸ்க்ரீன் அளவுக்கு வந்துருச்சு. இந்த டச்சு ஸ்க்ரீன் அந்த மெத்தடை கற்றுக்காதவங்க இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா நிறைய கிராமத்தில் இருக்கவங்களாம் அந்த பட்டன் ஃபோன் வச்சு பேசிகிட்டு இருக்கிறாங்க.
அப்போது முடிவெடுக்க வேண்டியது நம்ம தான். முடிவெடுக்கணும்னு முயற்சி பண்ணும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறிக்கிட்டோம் அப்படின்னா, இல்லை நம்ம அந்த நிலைக்கு வந்துட்டோம்னா நிறைய வசதிகளும் வாய்ப்புகளும் நமக்கு வந்து அதிகமாகிட்டே இருக்கும். இந்த பழங்காலம் பல கதைகள் அது நிறைய சொல்லுவாங்க, நல்ல விஷயங்கள் இருக்கும். ஆனால் இன்றைய காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி நிறைய விஷயங்களை நாம் சேர்த்துக்கிட்டே வரும்போது பழைய விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக விடத்தான் வேண்டியிருக்கும். அப்படி விட்டால் தான் இன்றைக்கு இப்போ நமக்கு எது தேவையோ அதை நம்ம சௌரியமாக வச்சுட்டு போக முடியும். அதான் சொல்லுவாங்க, லெஸ் லக்கேஜ் மோர் கம்ஃபர்ட்னு. இப்போ வெளியே பயணம் போகிறோம், நிறைய துணிகள் நிறைய தேவையான பொருட்களை எடுத்துகிட்டு போனோம்னு வச்சுங்களேன். நீங்கள் காரில் போனீங்கன்னா கார்லேயே இருக்கும், இறங்கி இறங்கி பார்த்துட்டு போகலாம். ஆனால் ஒரு மலைப்பகுதியில் மேலே ஏறி போகணும், ஒரு டெப்த்தாக போகணும் அப்படின்னா அங்கே உங்களுக்கு நீங்கள் சௌரியமாக நடந்து போகணும்னா சுமை இல்லாமல் இருந்தால் தான் போக முடியும். அது மாதிரி தான் எல்லா விஷயங்களுமே. மனசில் கூட நிறைய சுமையை சுமந்துக்கிட்டே இருந்தோம்னா நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய நிறைய சந்தோஷங்களை மிஸ் பண்ணிடுவான்னு சொல்லுவாங்க. கண்ணு முன்னாடி நிறைய மகிழ்ச்சியான தருணங்கள் வந்துகிட்டே இருக்கும். நேற்று அப்படி இருந்தோம், கடந்த காலம் இப்படி இருந்தது அப்படின்னு கடந்த காலத்திலேயே வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம்னா அது கவலைகள் நம்மளை அரிச்சிட்டே தான் இருக்கும். எதிர்காலத்தை நினச்சி பயந்துகிட்டே இருந்தோம்னாலும் நிகழ்காலத்தில் வரக்கூடிய நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல நண்பர்கள், இதெல்லாமே நம்மளால் பார்க்க முடியாமல் போயிடும். அப்போது நம்மக்கிட்ட தான் எல்லாமே இருக்குது. எது வேணும், எது வேணாம், எதை விடணும், எதை எடுத்துகிட்டு போகணும், எது சரி, எது சரியில்லை. அப்போ அவரவர் அவரவருக்கு தேவையான விஷயங்களை அவர்கள்தான் முடிவு செய்ய முடியும் இல்லையா? இதில் நிறைய விஷயம் உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதை உங்கள் சொந்த அனுபவத்தில் பொருத்தி பாருங்கள். நிச்சயமாக உங்களாலையும் சரியானவற்றை சரியான நேரத்தில் சரியான சமயத்தில் எடுத்து செல்ல முடியும். இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.